ஒரு நிமிஷம் அப்படியே ஆனே இருக்கட்டும். இப்போ சொல்கிறேன். இப்போ கேளு, இப்போ கேளு.
என்ன கண்ணா பண்ற?
நான் வந்து இங்கே பஞ்சு அன்னைக்கு பருத்தி எடுக்க இல்லைன்னா பாட்டெல்லாம் பாடினேன்ல, பஞ்சு எடுத்தோம்.
ஆமா, பஞ்சு எடுக்கிற அதுலேருந்து.
அன்னைக்கு போய் பஞ்சை பறிச்சுட்டு வந்தோமா, இன்னைக்கு இந்த பஞ்சை எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஆமா, ஓகேப்பா. அதுக்குள்ள நான் ஒரு பாட்டு பாடிடுறேன்ப்பா, சிவரஞ்சனியில. ம் ஆ ஆமா, இது ஒரு சினிமா பாட்டு.
சிவரஞ்சனியா? ராகம் சிவரஞ்சனி. சரி ரைட், பாடு பார்க்கலாம்.
தேவதை நீ என்று கண்டேன், உந்தன் கோவிலில் நான் வந்து நின்றேன். நான் செய்த பாவங்கள் உன் நெஞ்சின் காயங்கள் கண்ணீரில் ஆறாதோ, கோபம் தீராதோ. சரிகபதா சரிகபதா சரிகா கா பத பகா ரிகா காரி கரிகாரி சதரி சதபா ரசதபா சரி கரி க பக பத பத சதா பகரி ரிகாரி த தசரி கரி கா க பத பகா க பத சத பக கத பத பக க பத த பக பத பக த பத ப கா கரி ரி கா க க பத சதா ப காரி சா ச சாகரி க சா ச தா சரி கரி ச சா சரி க ப க ரி ச சரி க ப சரி க ப சரி க ப சரி க ப த ப த ப க க ப த ச த ப க க ப த சரி ரி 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 சரி க க க ரி க க க ரி ரி ச ச த த ப ப க க ரி ரி ச தா சதா கரி காரி. பாடியழைத்தேன் உன்னை இதோ தேடும் நெஞ்சம் வாராய் என் தேவி வாராய் என் நெஞ்சில் மின்னல் கண்ணில் கங்கை.
ஆஹா, சூப்பராக இருந்தது.
ஆ.
எனக்கு வேலை செஞ்ச இப்போ சோடே தெரியல. ஒரு செகண்டில் நிறைய ஸ்வரம்லாம் போட்டு சூப்பராக பாடினேன்.
ம்.
Thank you. இது என்ன ராகம்னு சொன்னால் ஸ்ரீரஞ்சனின்னு சொன்னேன்.
சிவரஞ்சினி.
ஆ, சிவரஞ்சனி. ஓகே. இது வந்து யார் இந்த மெட்டை அமைச்சது?
இது வந்து இளையராஜா இல்லை, வேறு யாரோ எழுதுனதுன்னு நினைக்கிறேன். வேறு பேர் ஞாபகம் இல்லை எனக்கு.
ஓகே ரைட்டு. ஏதோ ஒருத்தரோட பேரை சொன்னீங்க முன்னாடி.
இல்லை, மறந்து போச்சு அது பேர்.
சரி, எப்படியோ நல்லது.
ஓகே.
நீங்கள் எல்லாம் ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிற மக்களே. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த மாதிரி பருத்தியெல்லாம் இந்த மாதிரி பஞ்சில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இளம் பஞ்சில் வந்து அப்படியே வந்து பண்ணினோன்னா இந்த மாதிரி அப்படியே இழுத்துட்டே நூல் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நூல் நூலாக இந்த மாதிரி இப்படியே பண்ணுவாங்க. இந்த மாதிரி திரிநூல் பண்ணி சுவாமிக்கு வந்து தீபம் ஏற்றினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க.
திரி திரி திரி.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமாகவும் நாங்கள் இந்த பஞ்சை பார்க்குறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ வில்லேஜில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். இது வந்து ஒரு வில்லேஜ் விலாக் அப்படின்னு சொல்லலாம். பருத்தி பிக்கும் விலாக் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு வீடியோவில் நாங்கள் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் விக்னேஷ்.
நன்றி, வணக்கம், சித்ரா.
ம்.